கடந்த சில வருடங்களாகவே எல்லா டிசம்பர் மாதங்களும் எதிர்பாராத ஒரு பேரழிவை நமக்கு தந்துட்டு போகுது. இதுக்கு காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு பல பேர் யோசிச்சதுண்டு. ஆனா சிலர் இந்த 2012வது வருஷத்துல இருந்து உலகம் அழிய போகுது அப்படிங்கறத ஊர்ஜிதமா பல பேர் மத்தியிலையும் பரப்பிட்டு வந்த ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்கும் நினைவுக்கு வரணும். ஸ்பெயின் நாட்டோட கடற்கரையை ஒட்டி இருக்கிற சியாரா நிர்வேடா அப்படிங்கிற பகுதியை சேர்ந்த மார்டா அப்படிங்கிற மலைப்பகுதி, இதுல பல ஆயிரம் வருடங்களா கோகி அப்படிங்கிற மனித சமுதாயம் வசிச்சுட்டு வராங்க. இந்த கோகி இனம் இங்க வசிக்குது அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியாது. அவ்வளோ எளிதா அவங்கள நெருங்கிடவும் முடியாது. 1990வது வருஷம் BBC நிறுவனத்தோட ஆவணப்பட இயக்குனர் ஆலன் எரேரோ இவரு அந்த மனிதர்கள் கிட்ட ஒரு செய்திய வாங்கிட்டு வராரு. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அவங்க அப்படின்னு பார்த்தா, இளைய சகோதரர்களுக்கு இங்க என்ன நடக்குது அப்படிங்கறது புரியல. தாய் பூமிய அதிக அளவுல காயப்படுத்திட்டு வரீங்க, அவளோட இதயம் காயப்படுது. மண்ணை தோன்றதை நிறுத்துங்க, மரத்தை வெட்டுறதை நிறுத்துங்க, கடலை அசுத்தப்படுத்துறதை நிறுத்துங்க, இயற்கையை அழிச்சு நீங்க ஏற்படுத்துற வளர்ச்சி திட்டங்களை நிறுத்துங்க. அப்படி இல்லைன்னா சூரியன் கோபம் கொள்வான், வெப்பத்தை கக்குவான், பனிமலைகள் உருகும், நிலங்கள் சரியும், தண்ணீருக்கு பஞ்சம் ஏற்படும், தண்ணீராலே அழிவு ஏற்படும், இன்னும் பல அழிவுகளை இந்த உலகம் சந்திக்கும். அதனால இது எல்லாத்தையும் தயவு செஞ்சு நிறுத்துங்க அப்படின்னு கோகி இன மக்கள் சொல்றாங்க. இந்த விஷயத்த from the heart of the world அப்படிங்கிற டாக்குமெண்ட்ரி பிலிம்ல நம்மளால பார்க்க முடியும். கடந்த சில ஆண்டுகளாகவே இந்த டாக்குமெண்ட்ரி பிலிம்ல காட்டப்பட்ட சில அழிவுகள் நடந்துட்டு தான் வருது. பல வருஷங்கள் கழித்து ஆலனுக்கு அவங்கள்ட்ட இருந்து இன்னொரு ஒரு அழைப்பு வந்திருக்கு. அந்த அழைப்பு மூலமா அலூனா அப்படிங்கிற ஒரு டாக்குமெண்ட்ரி பிலிமும் உருவாச்சு. ரொம்ப ரொம்ப நீண்ட வருடங்களுக்கு முன்னாடி பூமியில அப்ப எதுவுமே இல்லை, சூரியன் சந்திரன் கூட இல்ல. பூமி முழுக்க முழுக்க நீரால நிரம்பி இருந்தது. நீருக்கு சில உணர்வுகள், எண்ணங்கள் இருந்தது. எண்ணங்கள் இல்லாம வாழ்க்கை இல்லை அப்படின்னு நம்புறாங்க கோகிகள். அப்படின்னா எண்ணங்களோட அவங்க உரையாடுறாங்க. தேங்கி நிக்கிற நீரோட எண்ணங்களோட அவங்க உரையாடும் போது நீர் சலசலக்குது. இந்த மாதிரி விஷயத்த கோகிகளோட கூட்டத்துல இருக்கிற மாமோக்கள் அப்படின்னு சொல்லப்படுற குருமார்களால தான் செய்ய முடியுது. மாமோக்களா மாறணும் அப்படின்னா அவங்க 18 வருஷம் வெளிச்சத்தை பார்க்காம இருக்கணும். எல்லா எண்ணங்களோட மட்டுமே உரையாட பழகணும். எண்ணங்களை தான் அவங்க தெய்வமா நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட மாமோக்கள் தான் சொல்றாங்க, நாங்க இயற்கையோட விதைகள், நீங்க உங்க பேராசையால வாழற இடத்த, வாழற பூமிய நீங்களே அழிச்சிட்டு இருக்கீங்க, ஒரு பேரழிவுக்கு தயாராகுங்க அப்படின்னு தீர்க்கமான பார்வையோட சொல்றாரு. இது எல்லாத்தையும் அலூனா அப்படிங்கிற டாக்குமெண்ட்ரி பிலிமால நம்மளால பார்க்க முடியுது.